அன்பே சிவம். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. காண வேண்டும் என்று நீர் கடல் மலைகள் ஏறுவீர், ஆணவம் அதல்லவோ அறிவிலாத மாந்தரே. வேணுமென்ற அவ்வீசர் பாதம் மெய்யுளே தரிப்பீரேல், தானுவாக நின்ற சீவன் தான் சிவமதாகுமே. இறைவனை காண வேண்டும் என்று ஆவல் கொண்டு கடல் கடந்தும் மலைகள் பல ஏறியும் செல்கிறீர்கள். அதனால் நீங்கள் ஆண்டவனை கண்டு கொண்டீர்களா? அதனால் ஆணவம் வருமே அன்றி ஆண்டவனை அறிய முடியாது. அறிவை அறியாத மனிதர்களே, ஞானம் அடைய வேண்டும் என்ற ஞான வேட்கையுடன் அந்த ஈசனின் பாதம் நமது உடம்பிலேயே இருப்பதை அறிந்து அதையே பற்றி தியானித்திடுங்கள். தானுவாகிய சிவனே நம் சீவனாகிய உயிரிலே தங்கியிருப்பதை கண்டு கொள்ளலாம். அதுவே சிவமாகிய பரம்பொருள். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. அணுவினோடு அகண்டமாய் அளவிடாத சோதியை குணமதாக உம்முளே குறித்து நோக்கின் முக்தியாம். மினுமினென்று விரலை என்னும் மீளுனா மயக்கமாய் துணிவிலாத படியினால் தொடர்ந்து பூசை செய்குவீர். அணுவிற்குள் அணுவாகவும் அளவிட முடியாத அகண்டமாகவும் யாவிலும் நிறைந்திருக்கும் சோதியை உங்களுக்குள் அறிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். அதை அடைவது ஒன்றே நோக்கமாக கொண்டு உமக்குள் குணமாக குறித்து நோக்கி மெய்ப்பொருளில் தியானிப்பதே முக்திக்கு வழியாகும். இது இறப்பை தடுக்கும். இதை விடுத்து மனதிற்குள்ளேயே மந்திரங்களை முணுமுணுத்து விரல்விட்டு என்னும் செபங்களை செய்து தியானித்து வருவதால் மீள முடியாத இறப்பை தவிர்க்க முடியாது. மரணமிலா பெருவாழ்வை பெற துணிவு இல்லாவிட்டாலும் படிப்படியாக ஞானத்தில் துணிவு வருவதற்கு தொடர்ந்து பூசைகளையும் இறை தொண்டுகளையும் செய்து வாருங்கள். பாடல் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு.
எச்சில் எச்சில் என்று நீர் இணைந்திருக்கும் ஏழைகாள் துச்சிலெச்சில் அல்லவோ தூய காயமானதோ, வச்சலெச்சில் தேனலோ வண்டு நெச்சில் பூவலோ கைச்சுதாவில் வைத்துடன் கறந்த பாலும் எச்சிலே. எச்சில் எச்சில் என்று சொல்லி எச்சிலாகிய நீராலான உடம்பை பெற்று அதனால் இடர் இடரடைந்து வாழும் ஏழை மக்களே, உங்கள் உச்சியிலிருந்து இறங்கி விழுந்த எச்சிலான சுக்கிலத்தால் தானே இத்தூள உடம்பு உண்டானது. தேன் வண்டு பூக்களில் இருந்து உறிஞ்சி எடுத்து தேனடையில் வைத்த எச்சில்தானே சுவை மிகுந்த தேனாகியது. கை பாத்திரத்தில் பசுவின் மடியிலிருந்து கறந்தவுடன் எடுத்து வரும் தூய பாலும் கன்றின் எச்சில்தானே. ஆகையால் எச்சில் என்று இகழாமல் எச்சில் ஆகிய நீரை அறிந்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.